இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தொட்டது எல்லாமே பிரச்சனைகள் தாங்க முக்கியமா இந்த தனுசு ராசிக்காரர்கள் யார் மீது அன்பு செலுத்தினாலும் அவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இல்லாம தாங்க நடக்கக்கூடிய ஒன்று தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சொந்த பந்தங்களுக்காகவும் மற்றவர்கள் முன்பு நம்ம கண்டிப்பா முன்னேறினரும் அப்படின்றதுக்காகவும் செய்யக்கூடிய பல விஷயங்கள் தவறுலாகவே பேய் முடிச்சிருக்குங்க இப்ப வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் என்பது உச்சத்தினுடைய இல்லை என்பதுதான் சொல்ல வேண்டும் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட இந்த தனுசு வாழ்க்கை எங்கெங்க மாறப்போகுது இனி கண்ணீர் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையில மிச்சம் எல்லாத்தையுமே இழந்துட்டேன் இனி எந்த ஒரு விஷயமும் என்னுடைய வாழ்க்கையில எனக்கானதாக இல்லை இனி எதையுமே என்னுடைய வாழ்க்கையில நான் எனக்கானதாக ஆக்கிக்கவும் முடியாது இப்படிப்பட்ட துன்பங்கள் வந்துனால வெளிவரவும் முடியாதுன்னு ரொம்ப பெரிய அளவுல கஷ்டப்பட்டிருக்கார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஆனா உண்மை என்னன்னா இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் மாறப்போகுது இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படிப்பட்டதாக இருக்கும் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நடந்த விஷயங்களை விட இனி எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை பத்தி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேன் செல்ல மறக்காம பண்ணிக்கோங்க முதல் விஷயமே இவர்களை நம்பாமல் தவித்த அதாவது தனுசு ராசிக்காரர்கள் நம்பாம இது நாள் வரைக்கும் இருந்த எல்லோருக்குமே தனுசு ராசிக்காரர்கள் மேல நம்பிக்கை என்பது உண்டாகும் அது எப்படிப்பட்ட நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்ற கேள்விதான் தனுசு ராசிக்காரர்கள் முதல் விஷயத்த புரிஞ்சுக்கணும் தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது செஞ்சிருப்பாங்க மத்தவங்களுக்கு தன்னால முடிஞ்ச ஒரு நல்லது செய்யலான்னு செஞ்சிருப்பாங்க ஆனா பார்வையில இருந்து பார்க்கும்போது மத்தவங்களுடைய இடத்துல இருந்து பார்வையில இருந்து பார்க்கும்போது இவங்க செஞ்ச விஷயம் நல்லதாக தெரியாது ரொம்ப பெரிய தப்பாக இருக்கும் நீ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ணிட்டியா நீ இதப்பி பண்ணிட்டியா அப்படின்னு இந்த தனுசு ராசிக்காரர்களை ரொம்பவே அந்த இடத்துல அதிகமா காயப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் நடக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் பண்ணிருக்க மாட்டாங்க ஆனா பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மேல பழிய போட ஆரம்பிப்பாங்க எந்த இடத்துலனாலும் சரிங்க தனுசு ராசிக்காரர்கள் பண்ணாத விஷயத்துக்கும் பழி ஏத்துக்கக்கூடிய நிலைமைகள் தான் ஏற்பட்டிருக்கு இப்ப வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி பழி ஏத்துக்கிறதுனால எல்லா இடத்துலயுமே இவர்களுடைய குற்றவாளியாக மாற்றப்படுகிறார்கள் இப்ப வரைக்கும் எல்லார் முன்பும் தான் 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 செய்யாத தப்புக்கும் தான் தான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி அவமானப்படுவதும் அசிங்கப்படுவதும் தாங்க ரொம்ப எளிமையா நடந்துகிட்டு இருக்கு இந்த தனுசுராசிக்காரர்கள் இப்ப வரைக்குமே தம் வாழ்க்கையில வாங்காத கடனுக்காக இவங்க கடன் அதாவது அடைக்கணும் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இவங்க யாருக்கும் யாருக்கோ தெரிஞ்ச ஒரு நபருக்காகவும் உதவி செய்யலாம் அப்படின்ற ஒரு பெரிய மனசுல இவங்க மற்றவங்களுக்கு வாங்கின கடன் என்பது அவர்கள் கொடுக்காம ஏமாத்திட்டு போயிட்டாங்க இவர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியல அவங்க பணத்தை நம்ம தான் வாங்கி கொடுத்தோம் நம்ம தான் கொடுக்கணும்னே படாத பாடுபட்டு வாங்காத கடனுக்காக கஷ்டப்படக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த சில பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் தனுசு பற்றி புரணி பேசுவது என்பது ரொம்ப எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு இப்போ வரைக்கும் தனுசு எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரிங்க யார்கிட்ட எந்த ஒரு விஷயத்த பேசினாலும் சரிங்க எல்லோருமே இவர்களை பற்றி புரணி பேசுவதன் தாங்க நடந்துகிட்டே இருக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியல என்னை பற்றி எங்க இப்படி பேசுறீங்க நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்ற மாதிரிதான் தனுசுராசிக்கார்கள் கேட்பார்கள் ஆனா என்னங்க பண்றது இவர்களை பற்றி எல்லோருமே ஏதாவது ஒரு சில விஷயங்களை கூறி பொறணி பேசிக்கிட்டேதான் இருக்காங்க இவங்க மத்தவங்களுடைய வாய்கள் விழுந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் இந்த தனுசு ராசிக்காரர்களால அதை பண்ண முடியாது மத்தவங்க இதையாவது ஒன்னு பேசி இவங்களை காயப்படுத்திக்கிட்டேதான் இருப்பாங்க ஆனா இதை பொறுத்து போக வேண்டியதுங்கிறது தனுசு ராசிக்காரருடைய கட்டாயமாக இருக்குது அது மட்டும் இல்லங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் நிலையான முடிவுகள்ங்கிறது எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இப்ப வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது தன்னை அறியாமலே தன்னுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு பயந்துகிட்டு இருக்காங்க இந்த நாள் வரைக்குமே தனுசு ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு பயம் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கு இவர்களுடைய வாழ்க்கை தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதியை தொலைச்சிட்டு வாடக்கூடிய ஒரு நபராகத்தான் இருக்கிறார்கள் இவர்கள் இப்ப வரைக்குமே மற்றவர்கள் முன்பு நான் ஒரு நல்ல மனிதன் என்பதை காண்பித்துக்கணும் அப்படின்றதுக்காக இவர் செய்யக்கூடிய முயற்சிங்கிறது எந்த ஒரு விதத்திலையும் இவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலங்க முக்கியமா தனுசு ராசிக்காரர்கள் ஏண்டா இந்த வாழ்க்கையை வாழ்றோம்ன்ற அளவுக்கு மனசு நொந்து போய் இருக்காங்கன்னா தான் சொல்லணும் இத்தனை நாட்கள் வரைக்கும் எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில பார்த்து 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 கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு என்ன செய்வதனே தெரியாம முழிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் என்பது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில வரவே வராது முழுமையான மாற்றங்களை சந்திப்பார்கள் இந்த தனுசு ராசி காரர்கள் அது இல்லைங்க தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எல்லார் எல்லாருமேதும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க ஆனா இப்போ தனிமையா வாழக்கூடிய ஒரு நபராக மாறிட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அன்புங்கிறது இவங்களுக்கு எல்லாருமே செலுத்த ஆரம்பிப்பாங்க இத்தனை நாள் வரைக்கும் தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு தனக்கு பிடிச்ச ஒரு பையன் தனக்கு பிடிச்ச அம்மா அப்பா அண்ணன் தம்பின்னு மேலேயும் அன்பு அதிகமாக எக்கச்சக்கமா காமிச்சு நண்பர்கள் முதற்கொண்டு நண்பர்களுக்கு தேவையான உதவிகள் என்னென்னு தெரிஞ்சு தெரிஞ்சு பார்த்து பார்த்து செஞ்ச இந்த தனுசுராட்சோடைய வாழ்க்கையில் திடீர்னு ஒருத்தர் விடாமல் எல்லோருமே இவர்களுக்கான துரோகத்தையும் பின்னிருந்து செஞ்ச சதியையும் தெரிஞ்சுக்க முடிஞ்சிடுச்சு நீ இப்ப இப்படி பண்ணுவையாட நண்பா நீ இப்போ இப்படி பண்ணிட்டேக்கா நீ இப்ப இப்படி பண்ணிவிட்டே தம்பி உடனே நான் எவ்வளோ நம்பினமா நீ இப்ப இப்படி பண்ணிட்டேம்மா அப்படின்னு எல்லோருமே இவர்களுடைய வாழ்க்கையை இவர்களை ஏமாத்திருக்காங்கன்றத இவர்கள் இன்னும் சீக்கிரமாவே தெரிஞ்சுக்கக்கூடிய நேர காலங்கள் என்பது உண்டாயிருக்கு இதனாலேயே இவர்களுடைய வாழ்க்கையில இனி யாரையுமே நம்ப கூடாதுன்ற ஒரு மனசுக்கு போயிட்டாங்க முக்கியமா தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி வாழ்க்கையில கூட அவர்களை முழுவதுமாக நம்ப முடியலங்க ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளும் பெரிதளவுல இருக்கு முக்கியமா இவர்கள் எதை செய்யக்கூடாது எப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதை தான் வாழ்வேன் அப்படிதான் தான் செய்வேன்னு ரொம்பவே சிரமப்படக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குள்ள போய் இருந்திருக்காங்க இதற்கு முன்பு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் குடும்பத்துக்குள்ள இவ்வளவு நாள் வரைக்கும் இருந்த அந்த மனஸ்தாபமான விஷயங்கள் எல்லாமே தீர்ந்து கொஞ்சம் சந்தோஷம் என்பது ஏற்படும் நீங்க நிலையான முடிவுகள் மூலியமா சந்தோஷத்தோடு வாழக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும் தனசு வாழ்க்கையில் இப்ப வரைக்கும் கடவுள் மனை வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகி பிரச்சனைகள் வந்து சேர ஆரம்பிக்கும் உங்களை விட்டு சென்ற உங்களுடைய அந்த பிரித்த நபர் அதாவது யாரா இருந்தாலும் சரி அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் வந்து உங்களுடன் சேர வேண்டும் என்ற ஆசையை வெளிப்படுத்துவார்கள் இவள் நாள் வரைக்கும் அப்படிப்பட்ட விஷயம் நடந்திருக்காது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது இந்த நாள் வரைக்குமே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை இவர்கள் சொன்னாலும் சரி மற்றவங்ககிட்ட போய் மற்றவங்க யாருமே நம்ப மாட்டாங்க எல்லாருமே இவங்க பொய் சொல்றாங்கன்னு தான் நினைப்பாங்க ஆனால் இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தீர்ந்து மனசாராக சொல்றாங்க தனுசு ராசிக்காரர்கள் எது சொன்னாலும் உண்மை என்பது பொழுதே இருக்கும் உண்மையாக வேதையாக மற்றவர்களும் பாதிப்பார்கள் அது பொய்யாக இருந்தாலும் உண்மையை நம்புவாங்க அந்த அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய பேச்சுங்கிறது குணம்ங்கிறது மாறப்போகுது அது மட்டும் இல்லைங்க வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கார்கள் வேலை கிடைச்ச இடத்துல பிரச்சனை சரி வேலையை விட்டு வேற வேலைக்கு போயிடலான்னு பார்த்தாலும் அங்கேயே பிரச்சனை வருது என்னதான் செய்வது வேலையை விடவும் முடியல இந்த பிரச்சனைகள் இருந்து தீத்துட்டு வெளியே வரவும் முடியல இப்போ நம்ம பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டோமே நிறைய இடங்கள்ல நிறைய நேரங்களில் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த தனுசு இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுன்னா அது முழுமையான தீர்வையும் மாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் இது நாள் வரைக்குமே இந்த தனசுராசிக்கார்கள் அப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க முக்கியமா இதெல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் எப்படிதான் வெளிவர போறோம்னு நினைச்சு ரொம்பவே காயப்பட்டிருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனசுராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் எது இருந்தாலும் சரிங்க அது முழுமையான மாற்றங்களை சந்திக்க கூடியதாக மாறும் இந்த தனசுராசினுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்ல அழைச்சல்கள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் வருகின்ற காலங்கள்ல அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து செய்வது சிறந்தது ஏன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்க செல்ல வேண்டிய நிலமங்களை ஏற்படுவதால அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது அதை பார்த்துட்டு ஒரு முறைக்கு முறையை ஆராய்ந்து செய்வது சிறந்தாக இருக்கும் இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லங்க ஒரு சில நம்பிக்கை துரோகங்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நெருங்கி நண்பர்கள் யாராவது இருக்காங்கன்னா அவங்களை நீங்க கொஞ்சம் அவங்க கூட பழகுவதையும் கொஞ்சம் அவங்க கூட பழகக்கூடிய விஷயங்களையும் யோசித்து எதனாலும் செய்வது சந்தாக இருக்கும் ஏன்னா நீங்க மத்தவங்க ரொம்ப நம்புவீங்க தனுசராசிரிய கார்களை பொறுத்த வரைக்குமே மத்தவங்களை ரொம்ப நம்பக்கூடிய ஒரு நபர் இதனால வாழ்க்கையில பெரும் ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கீங்க முக்கியமா உங்களை நிறைய நபர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா சொல்லணும் உங்களுடைய பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் ஏன் அவங்களுடைய உடம்புக்காகவும் கூட இருக்கக்கூடிய பல நபர்கள் உங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி நீங்க நீங்கதான் கொஞ்சம் சுதாரணமா இருக்கணும் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்ற விஷயங்களை பார்க்கணும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வருகின்ற காலங்களில் கொஞ்சம் நல்ல மாற்றம் ஏற்படும் முக்கியமா திருமண வாழ்க்கையில இந்த தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில மகரத்தோடு திருமணம் நினைத்தார்கள் என்றால் ரொம்ப பெரிய அளவிலான சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும் மகரமும் சரி அதை எடுத்து வந்திருக்கக்கூடிய மேசமும் சரி தனுசோடு சேரும் பொழுது ரொம்ப பெரிய சந்தோஷங்கள் என்பது ஏற்படும் நிலையான வாழ்க்கையை இவர்கள் வாழ முடியும் எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரிவுன்றது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்காது சேர்ந்து வாழக்கூடிய ஒன்றாக இருக்கும் திருமணம் ஆயிடுச்சுன்னா சொல்றாங்க காதல் வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் என்பது வரலாம் பிரிவும் வாய் வாய்ப்புகள் இருக்கு ஆனா திருமணமான இச்சுன்னா இவங்களை பிரிப்பதற்கென்று யார் நினைத்தாலும் சரி அந்த பெருமான கடவுள் நினைத்தாலும் சரி உங்களோட வந்து பிரிக்கவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலங்களாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் மாற்றங்கள் என்பது நடக்கும் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பார்க்காத நன்மைகளை நீங்க பார்ப்பீங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கைல இனி வரக்கூடிய காலங்கள்ல சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கி சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க முழுமையான மனசும் நம்பிக்கையோடும் காத்துருங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்களில் நினைச்சதை விட பல மடங்கு நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதை பார்த்தும் பயப்படவோ இல்லை பயந்து கஷ்டப்படவோ வேண்டிய அவசியம் இருக்காது முழுமையான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சு நிச்சயம் நிம்மதியானோடும் சந்தோஷத்துடனும் வாழ ஆரம்பிப்பீர்கள் நினைத்தது போல் ஒரு வாழ்க்கை இத்தனை நாள் வரைக்கும் அமையலை ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமா நீங்கள் நினைச்ச மாதிரி அனைத்தும் அமைந்து உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளை தரக்கூடியதாக இருக்கும் எதிர்பார்த்த வாழ்க்கை இதனால் வரைக்கும் கிடைக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமைத்துக்க முடியும் இந்த தனச ராசிக்காரர்களாக இனி கவலைப்படாம நம்பிக்கோடு காத்திரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லா சின்ன சின்ன விஷயங்களிலும் மாற்றங்கள் ஏற்பட்டு நிலையான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ முடியும் நம்பினால் நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும் நம்பிக்கோடு இருந்து வாருங்கள் நல்லதே நடக்கட்டும் நன்றி வணக்கம்